வணக்கம் மக்களே. பல நாள் திருட ஒரு நாள் வந்து மாட்டிக்குவான் அப்படி என்பது பெரியவர்கள் சொன்ன வார்த்தை. அந்த பெரியவர்கள் சொன்ன வார்த்தை வந்து விசித்ரா வந்து பண்ண வேலைகளின் மூலம் கிளியரா தெரிஞ்சிட்டு நமக்கெல்லாம் தெரியும். ஆனா 1 2 3 பேர் வந்து சில டவுட்ல இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நான் உண்மை இல்லப்பா, நான் வந்து ஒரு போலிதான்ப்பா அப்படி என்பதை விசித்ரா காமித்திருக்காங்க. அதை வந்து நம்ம பார்த்துடலாம். அடுத்தது, இதனால் தான் அர்ச்சனா அவர்களை மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்றத இவனுங்க பண்ற நடவடிக்கை மூலமே அர்ச்சனா அவர்களோட அந்த ஒரு பாகுபாலி மொமெண்ட், சரிங்களா, அதை வந்து பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு இந்த விசித்ரா வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்கள் போன அடுத்த நாள் வந்து அந்த நோமினேஷன் இதுல நிறைய வார்த்தைகள் வந்து பேசியிருப்பாங்க, சரிங்களா. அப்ப விசித்ரா அவர்கள் இந்த பிக் பாஸ் சீசன் 7ல இவ்வளவு நாள் போன வீக் வரைக்கும் இருந்ததுக்கு காரணம் பிரதீப் ரசிகர்களால தான். பிரதீப் அண்ணாக்கு அவங்க ரெட் கார்டு தூக்காதபடியா பிரதீப் அண்ணாக்கு அவங்க அந்த நாமினேஷன்ல திங்கட்கிழமை பிரதீப் அண்ணா போய் வந்த அந்த திங்கட்கிழமை பிரதீப்போட பேர் அவங்க யூஸ் பண்ணி நியாயம் வேணும் அப்படின்னு உண்மை தெரியணும் அப்படின்னு கேட்டபடியா தான் பிரதீப் அண்ணா ரசிகர்களால தான் விசித்ரா பிக் பாஸ் வீட்டை இவ்வளவு நாள் இருந்தாங்க. இல்ல அப்படின்னா எப்பயோ வெளியில போக வேண்டிய ஒரு நபர் தான் விசித்ரா. அதாவது விசித்ராக்கு ரசிகர்கள் இல்லை, பிரதீப் அண்ணா ரசிகர்கள் தான் பாவம் பார்த்து இருக்க வைத்தார்கள். காரணம் பிரதீப்புக்கு ரெட் கார்டு தூக்கல அப்படின்ற ஒரே ஒரு ரீசன் தான், சரிங்களா. ஸோ மாயா வேற, பூர்ணிமா வேற, நிக்ஷன் வேற, விசித்ரா வேற இல்ல, எல்லாமே ஒண்ணுதான், ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்லை அப்படி என்பதை விசித்ரா இப்ப திரும்ப வரக்க குறும்படம் அவங்களுக்கு அவங்களே போட்டு காமிச்சிருக்காங்க. இங்க பாருங்கடா, இதுதான் என்னோட உண்மையான முகம், சரிங்களா. சோ விசித்ரா எப்படிப்பட்ட நபர்னு ஆரம்பத்திலேயே நமக்கு தெரியும். கூல் சுரேஷ் சொன்னது போல ஒரு திமிரா இருக்கிற ஒரு நபர் தான் விசித்ரா. இவங்க பிரதீபன் அவர்களுக்கு 34 முதலாவது நாள்ல இருந்து 34 நாள் வரைக்கும் பண்ண துரோகங்கள், பிரதீப் அவர்களை எப்படி மென்டலி இவங்க வந்து நோகடிச்சாங்க, பிரதீப்பை பற்றி எப்படி தவறான எண்ணங்களை மக்கள் அடுத்தவர்களிடம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தவர்களும் திணித்தாங்க. மெண்டலு, பைத்தியம், லூசு, கிராக்கு, பொண்ணு, பெண்கள் விடயத்துல இவன் அப்படி என்ன எல்லார் மத்தியிலும் ஒரு தப்பான ஒரு இன்ஃபுளுன்ஸை வந்து எப்படி மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் ஒரு பக்கம் பண்ணாங்களோ இன்னொரு பக்கம் வந்து அதே ஒரு வேலையா பண்ணி கொண்டு இருந்த ஒரு ஆள் தான் இந்த விசித்ரா, சரிங்களா. சோ பிரதீப் அண்ணாக்கு வர்ற கைதட்டல்களை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு நபர் தான் விசித்ரா. ஸோ அப்படி இருக்கீங்களோ இப்படிப்பட்ட ஆள் இவ்வளவு நாள் இருந்த காரணம் அந்த 35வது நாள் இவங்க பிரதீப்புக்கு அவர்களுக்கு ரெட் கார்டு தூக்காதது, திங்கட்கிழமை பிரதீப்போட பேரை சொல்லி நியாயம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டது. அப்போவே பல பேர் நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க கமெண்ட் செக்ஷன்ல, இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணுது, கண்டிப்பா இது பக்கா ஃபேக்கு அப்படின்னு, சரிங்களா. ஸோ அதை இப்போ வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு விசித்ரா, நானு ஃபேக்கு அப்படின்னு. சரிங்களா? இந்த அம்மா வந்து மாயாவை கொண்டாடுது. சரியா? மாயாவை கொண்டாடி போட்டு சொல்லுது என்ன அப்படின்னா, நான் வந்து வெளியில போய் எல்லாம் பார்த்தேன், எல்லாம் பார்த்தேன், நீ சூப்பரா பண்ணியிருக்க, நீ தான் நல்லா பண்ற, ஃபேமிலி ரவுண்ட்ல நீ தான் உண்மையா உணர்ச்சி வசப்பட்ட, அதை என்னால பார்க்க முடிஞ்சுது, உணர முடிஞ்சுது அப்படின்னு. அதோடய நான் பல மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்க நீங்க எவ்வளவு பெரிய ஃபேக்கு அப்படி என்பது. சரிங்களா? அது சரி, உன் நண்பன் யாரு, நீ யாரு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு பெரியவர்கள் சொன்னார்கள். கரெக்டா தான் இருக்கு. விசித்ராவோட நண்பர் யாரு? ஜோவிகாவோட அம்மா. சரி, இன்னொன்னு இனம் இனத்தோட தான் சேரும். ஸோ இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் எப்படிப்பட்டதுகள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுகளை தான் விசித்ரா கொண்டாடுது. ஸோ ஒன்றும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. சரிங்களா? ஸோ இது வந்து இப்படி பண்ணக்குள்ளேயே வெளியில போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு இந்த அம்மாவே சொல்லுது. அப்ப பிரதீப் அவர்களுக்கு பண்ண துரோகம் எவ்வளவு தூரம் கேவலமா மனசாட்சி இல்லாம இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படி என்பது இந்த அம்மா வந்து பார்த்துருக்கும். ஆனா இப்ப எங்களுக்கு ஏன் கோபம் வருது? நாங்க வந்து இப்ப பிரதீப் அண்ணாவுக்காக நாங்க ஏன் குரல் கொடுக்கிறோம்? பிரதீப்ல நாங்க எங்களை பார்க்கிறோம். அவர் பக்கம் நீதி இருக்கு, உண்மை இருக்கு. ஒரு தவறு பண்ணாத ஒரு அப்பாவிக்கு இதுகளால இப்படி கிடைச்சிட்டேன்னு போட்டு ஒட்டுமொத்த மக்களும் மாயா, பூர்ணிமா, நிக்ஷனை வெறுக்கிறாங்க. பிரதீப் அவர்களை தூக்கி கொண்டாடுறாங்க. பிரதீப் அண்ணா மக்கள் நாயகனா ஜொலிக்கிறாரு. அப்போ உண்மையா நல்லவர்களுக்கு, ஈவன் பிரதீப்போட பழகாதவர்களுக்கும், ஈவன் இந்த பிக் பாஸ் பார்க்காம இப்படியான விடயங்களை கேள்விப்படுறவர்களுக்கும் பிரதீப் மேல ஒரு ரெஸ்பெக்ட் வரும். மாயா பூர்ணிமாவை விலகி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பன்னு வரும். ஆனா இந்த விசித்ரா ஒரு உண்மையான நபரா இருந்திருந்தா இந்த தாட்ஸ் வந்து வந்திருக்கணும். ஆனா அது அவங்களுக்கு வரையில. அதுக்கு பதிலாக அவங்க கொண்டாடுறாங்க மாயாவை. அப்ப விசித்ரா எப்படிப்பட்ட ஒரு ஆளு? அப்ப அந்த அன்னைக்கு பண்ணலாம் நாடகம் தானே. ஸோ இல்ல இந்த விசித்ராவோட வீட்டில் இருக்கவங்களா சொல்லியிருக்க மாட்டாங்களா? ஸோ ஓகே மக்களே, Bigg Boss சீசன் 7 முடிய முதல் பல போலிகள் யாருன்னு மக்களுக்கு தெரியும். சிலது வந்து அந்த 50% போலி 50% உண்மை அப்படின்னு இருந்ததுகள் 100% போலிடா, நான் போலிதான் அப்படின்றத காமிச்சிருக்கு. சரிங்களா? விசித்ரா இதுதான் உண்மையான விசித்ராவின் முகம். மாயா வேற, விசித்ரா வேற இல்ல, பூர்ணிமா வேற, விசித்ரா வேற இல்ல, நிக்ஷன் வேற, விசித்ரா வேற இல்ல. ஒன்னும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல. சரிங்களா? இப்ப எல்லாமே ஒன்னா இருந்து பேசுது. ஓகே, சோ அப்போ இருட்டுக்கு வெளிச்சத்தை பிடிக்காது, உண்மைக்கு இப்ப பொய்க்கு உண்மையை பிடிக்காது, கெட்டவங்களுக்கு நல்லவங்களை பிடிக்காது. விசித்ராக்கு அர்ச்சனாவை பிடிக்கல, அது தெரிஞ்சதுதான். சரியா? ஏன்னா அர்ச்சனா அவர்களுக்கு நிறம் மாற தெரியாது, புறம் பேச தெரியாது, முதுகுல குத்த தெரியாது, ஒருத்தனோட வாழ்க்கையை அழிக்க தெரியாது, ஒருத்தனுடைய வாழ்க்கையை அழித்தவர்களை கொண்டாட தெரியாது. அவங்க நல்லது நினைப்பாங்க, நல்லது செய்யறாங்க, அதனால மக்கள் மத்தியில நல்ல பேரோட இருக்காங்க, அதனாலதான் மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
இதுதான் நான் பணக்காரி, வெளியில வந்து நிறைய செட் பண்ணிட்டு வந்தேன், அப்ப எனக்கு இல்லாத சப்போர்ட் வந்து இந்த அர்ச்சனாக்கா அப்படின்ற அந்த பொறாமையை விசித்ராவால முகத்துல பார்க்க முடிஞ்சுது. சரிங்களா? ஸோ அந்த பொறாமையை பல பேரோட உண்மை முகத்தை வெளிச்சம் போட்டு காமிச்சு கொண்டிருக்கு. ஸோ இவங்க இதை நான் எல்லாமே சேர்ந்து இந்த வன்மங்கள், பொறாமைகள் அண்ட் இவங்களோட உண்மையான குணங்கள் எல்லாமே சேர்ந்து இவங்க எப்படி வந்த உடனே அர்ச்சனாவை ஓரம் கட்டுறாங்க, வெறுக்கிறாங்க, அட்டாக் பண்றாங்க அப்படி என்பதை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இதெல்லாம் நல்லதுக்கு தான் மக்களே. சரிங்களா? ஷோ முடிய முதல் மக்கள் வந்து யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஃபுல்லாக அறிந்து வச்சுட்டார்கள். நடப்பதெல்லாமே நல்லதுக்கு தான். சரிங்களா? எனக்கு ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் மார்க் என்ன அப்படின்னா, இதுக்கே இப்படி பண்றீங்களே, அப்ப வின்னிங் மொமெண்ட் அர்ச்சனா அவர்களுடைய வின்னிங் மொமெண்ட்ல நீங்க எப்படி கதற போறீங்க? Bigg Boss Tamil சீசன் 4ல ஆரி அவர்கள் டைட்டில் வின் பண்ணக்குள்ள அங்க இருந்தவர்கள் ஒன்று ரெண்டு பேர் தான் சந்தோஷப்பட்டார்கள் நினைக்கிறேன். மீதி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வன்மத்தை வந்து அந்த முகத்துல பார்க்க முடிஞ்சுது. அந்த ஃபேமஸான ஒரு போட்டோவே இருக்கு. அதை ஓவர் டேக் பண்ற மாதிரி இந்த சீசன் 7ஓட ஃபினாலே இருக்க போது வெயிட்டிங். சரிங்களா? மனமுள்ள மனிதன் வீழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. நல்ல மனிதர்களை அழிக்க நினைக்கிறவங்க, பொறாமப்படுறவங்க நல்லா இருந்ததாகவும் சரித்திரம் வந்து இல்லை. அர்ச்சனா அவர்களுடைய மனசுக்கு மக்கள் அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. அர்ச்சனா நல்லா இருக்காங்க, நல்லா இருப்பாங்க. ஸோ தொடர்ந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுங்க மக்களே. இன்னைக்கு 12 மணி வரைக்கும் ஓட் பண்ணலாம். ஹாட்ஸ்டார்ல ஆஃபிஷியலி ஓட் போடுங்க. 10 மிஸ் கால் ஓட் வந்து போடுங்க. உங்க வீட்டில் இருக்க எல்லா டிவைஸு, தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லாரோட ஃபோன் நம்பரையும் யூஸ் பண்ணுங்க. அப்புறம் வந்து அன்ஆஃபிஷியலி தமிழ் கிளிப்ஸ்லையும் மறக்காம ஓட்டை வந்து போட்டுருங்க. சரிங்களா? நன்றி.